அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் மேலும் வலுப்பெறும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய இலங்கை பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 8:30 மணியளவில் குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்று தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் மாவட்ட வாரியாக விடுமுறையும் கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் நாளை நாட்களும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக தற்போது வரை விடுமுறை விடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டுமல்லாமல் நாளை நாட்கள் சற்றே குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும்தான் கனமழை பெய்யக்கூடும். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டன. இதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்த 7 நாட்கள் எந்த நேரங்களில் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் கனமழை கொட்டித்திருக்கும். பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் அதிக கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரி விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நவம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினம் குறைவான மாவட்டங்கள் கனமழை கொட்டியிருக்கும். வரக்கூடிய நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அன்றைய நாட்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 22ஆம் தேதி அன்றைய நாட்கள் அநேக மாவட்டங்கள் கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
வரக்கூடிய நவம்பர் மாதம் 23ஆம் தேதி அன்றைய நாட்கள் கடலோர தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள், உள் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் என அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருவாரூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் புயல் உருவாகக்கூடிய நாட்களான நவம்பர் மாதம் 24ஆம் தேதி அன்றைய நாட்கள் அநேக மாவட்டங்கள் பரவலாக மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருவாரூர், தஞ்சாவூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மட்டுமல்லாமல் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு பிறகு கட்டாயம் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் அதி கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த சில நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் கண்டிப்பாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் காலை முதல் மாலை வரை எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்களில் வேண்டுமானாலும் தமிழகத்தில் கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.